வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விசிகவினர் ஒரு வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தினாங்களே, அதன் பின்னணியை நம்ம பல வாட்டி நம்ம பார்த்துட்டோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, திருமாவளவன் அவர்கள் தரப்பில் காவல்துறை கிட்ட புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க காவல்துறை. வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தரப்புல காவல்துறை கிட்ட புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில இரண்டு பிரிவுகளின் கீழே விசிகவினர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க தமிழக காவல்துறை. இப்ப இந்த நியூஸ் தான் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. டூ வீலரை ஓட்டிட்டு போனாரு வழக்கறிஞர். அந்த டூ வீலர் மீது திருமாவளவன் அவர்கள் சென்ற கார் மோதியது வீடியோல அப்பட்டமா தெரிய வந்திருக்கு. பாலிமர் செய்திகள் பல வாட்டி அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை சொல்றாரு, வீடியோல தெளிவா தெரியுது, திருமாவளவன் சென்ற காரு டூ வீலர்ல மோதினது தெளிவா தெரியுது அப்படின்னு பல செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை பேட்டியும் கொடுத்துட்டாரு. இப்ப பாருங்க, விசிகவினர் அந்த வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த வழக்கறிஞருடைய வாகனமும் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ வழக்கறிஞர் மீது மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்ததற்கான நோக்கம் என்ன? பாதிக்கப்பட்டவர் அவரு, அவருக்கு எதிராக ஏன் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்க? விசிகவினர் மீது தானே ஃபைல் பண்ணிருக்கணும். இதுல விசிகவினர் மீது வெறும் ரெண்டு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு, பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு எதிராக மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்துல திருமாவளவன் அவர்களை எதிர்த்து அண்ணாமலை கேள்வி கேட்டதுனால விசிகவினர் அண்ணாமலைக்கு மிரட்டல் கொடுத்தாங்களா? அண்ணாமலை சொல்லிட்டாரு, ஒரு அறை அரைஞ்சா நான் ரெண்டு அறை அரைவேன், இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வேண்டாம், நான் காவல்துறை அதிகாரியாக இருந்தப்ப பல ரவுடிகளை டீல் பண்ணுவேன் அப்படின்னு அண்ணாமலை பேசிட்டாரு. இந்த நிலைமையில இப்போ ஒரு விசிகா நிர்வாகி பேசிய ஒரு வீடியோ வைரலா ஷேர் ஆகுது. சிறுத்தை கனி அப்படிங்கிற ஒரு விசிகா நிர்வாகி, மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஊருக்குள்ள ஒரு பாஜக காரன் கூட பாஜக வேஷ்டி கட்டிட்டு நடமாட முடியாது, பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தா பிரதமருடைய காரை வந்து மறிப்போம், அண்ணாமலை நடமாட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராலா பாஜகவுக்கு மிரட்டல் விடுற மாதிரி பேசியிருக்காரு. இந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி, எனது மோடியுடைய காரை வந்து மறிப்பீங்களா? இங்க மறிச்சு பாருங்களேன், மோடிக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எஸ்பிஜி. மோடி காரை மறிக்க வந்தீங்கன்னா எஸ்பிஜி காரன் ஆக்ஷன் எடுத்துட்டு தான் என்னன்னு கேட்பாங்க. இப்போ மோடி கார் போய்க்கு இருக்குன்னா அந்த காரை மறிக்க யாராவது வந்துட்டாங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிடுவாங்க எஸ்பிஜி. ஏன்னா மோடியுடைய பாதுகாப்பு முக்கியம்ல, மறிக்க வரவங்க யாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஷூட் பண்ணிட்டு தான் அடுத்தது யாரு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு எஸ்பிஜி மோடிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறவங்க. அதனால மோடியுடைய காரை மறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போயிடாதீங்க விசிகா நண்பர்களே அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், அமித்ஷா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நக்சலிசத்துக்கு முடிவு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முக்கியமான டேட்டாவை வெளியிட்டிருக்காரு அமித்ஷா. இன்னைக்கு சத்தீஸ்கர்ல நூத்தி எழுபது நக்சலைட்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க. ஆயுதங்களை கீழே போட்டு நூத்தி எழுபது நக்சலைட்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க. நேத்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் அறுபத்தி ஓரு நக்சலைட்டுகள், சத்தீஸ்கர்ல இருபத்தி ஏழு நக்சலைட்டுகள். நேத்து மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டு நக்சலைட்டுகள், இன்னைக்கு நூத்தி எழுபது நக்சலைட்டுகள். லாஸ்ட் டூ டேஸ்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி எட்டு நக்சலைட்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க. எங்களுடைய பாலிசி சிம்பிள், ஆயுதங்களை கீழே போட்டுட்டு சரண்டர் ஆனீங்க அப்படின்னா, நக்சலைட்டுகள் சரண்டர் ஆனா welcome பண்றோம். இல்ல ஆயுதங்களை கீழே போட மாட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுக்கு பதில் சொல்லியே ஆகணும். டெட்லைனை குறிச்சது குறிச்சது தான் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஃபாக்ஸ்கான் இந்தியா தமிழகத்துல பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பண்ண ஓகே சொல்லியிருக்காங்க. இதனால பதினாலாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா சொல்லியிருந்தாரு. தமிழக அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஃபாக்ஸ்கான் இந்தியா மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. புதிய முதலீடுகள் தொடர்பாக எந்த பேச்சும் நடக்கல முதலமைச்சர் உடனான சந்திப்புல அப்படின்னு ஃபாக்ஸ்கான் இந்தியா மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்களா. இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் இப்போ டிஆர்பி ராஜா சட்டப்பேரவையில் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அவரே ஐயம்பேட்டை அறிவுடைய நம்பி கலிய பெருமாள் இந்திரன், இவர் ஐயம்பேட்டை அறிவுடைய நம்பி கலிய பெருமாள் சந்திரன் அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி ராஜா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிறது ஒரு தனி நிறுவனம் கிடையாது, அதுல நிறைய நிறுவனங்கள் இருக்கு. புதிய முதலீடுகள் பத்தி பேசப்படல அப்படின்னு சொன்னது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஃபாக்ஸ்கான் நிறுவனம். ஆனா எங்க கிட்ட ஓகே சொன்னது வேற ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா விளக்கம் கொடுக்க இந்த விளக்கமும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.